அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் என் இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த தை மாத பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன பலாபலன்கள் இருக்குங்கிறத பார்ப்போம். முதல்ல மேஷம். மேஷ ராசிக்காரங்களுக்கு தை மாதம் ரொம்ப அற்புதமான காலகட்டங்க. உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, தொழில் இது சம்பந்தமான எல்லா முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த தை மாதம். மிகப்பெரிய சந்தோஷமெல்லாம் ஏற்றமெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் இல்லை, இந்த மாதிரிலாம் இந்த ஆஸ்பெக்டில் வருத்தப்பட்ட எல்லாருக்குமே நல்லது வந்து சேரக்கூடிய மாதம் இந்த தை மாதம். ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பாக்கியமான காலகட்டமாக இந்த தை மாதம் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். உங்க முன்னோர்கள் மூதாதையர்கள் செய்த புண்ணியங்கள்லாம் வந்து இப்போ சேரக்கூடிய மாதம் இந்த தை மாதம். கோர்ட்டு, கேஸு, வம்பு, வழக்கு, சண்டை, பிரச்சனை, பஞ்சாயத்து இது எல்லாமே தீரக்கூடிய மாசமாக இந்த தை மாதம் இருக்க போகுது. பூர்வீக சொத்துகள், அதில் இருந்த பிரச்சனை அதெல்லாம் நீங்கி நில புலன்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தை மாதம் முழுக்க உங்களுக்கு இருக்கு. தந்தை மூலமாக ஏதாவது பணம் பெண்டிங் இருக்க அந்த டியூஸ் அதெல்லாம் வந்து இப்போது செட்டில் ஆகக்கூடிய நேரம், அதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கார். 4 கிரகங்கள் வந்து அங்கே இருக்கு, அமர்ந்திருக்கு. இது டோட்டலாக ஓவராலாக பார்க்கும்போது மிதுனத்துக்கு உங்களோட துணைக்கு நிறைய நல்லது நடக்கும், உங்கள் பார்ட்னருக்கு. அந்த மாதிரியான காலகட்டம் இந்த தை மாதத்தில் இருக்குது. உங்கள் துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏதாவது வேலை இல்லாமல் ஜாப்லெஸ்ஸாக இருக்காங்கன்னா அவங்க நல்ல வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக தை மாதம் இருக்குது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது பெண்டிங் இருந்ததுன்னா அதெல்லாம் அவங்க கைக்கு வந்து சேரும். திடீர் அதிர்ஷ்டம் வரும். திடீர்னு ஆல் ஆஃப் அ சடன் ஒரு கெயின் கிடைக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டங்கள்லாம் தை மாதத்தில் மிதுனத்துக்கு இருக்குது. இது எப்படி சொல்லலாம்னா, ஒரு லாட்ரி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, லாட்ரி ஜாக்பாட், அந்த மாதிரி ஒரு பணம் வர வேண்டியது அது உங்களுக்கு வந்து சேரும். கடகம். கடகராசி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல சேஞ்சஸ், பாசிட்டிவ் சேஞ்சஸை தரக்கூடிய காலகட்டமாக தை மாதம் இருக்குது. பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும். லவ் ரிலேஷன்ஷிப், காதல் மலரக்கூடிய காலகட்டம் தை மாதம் கடகத்தை பொறுத்த வரைக்கும்.
உங்கள் 7ஆம் இடத்துல 4 கிரகம் சேருதுங்க. இதனால என்ன ஆகும்னா, அதே மாதிரி 5, 10 கூடியவங்களும் 7ஆம் இடத்துல இருக்காங்க. கணவன் மனைவிக்குள்ள நல்ல இணக்கம் ஏற்படும். நல்ல அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தை மாதம் உருவாகும். செவ்வாய் நல்லா வலுத்து இருக்காருங்க. உச்சம் பெறதுனால கடகராசி ஆண்கள் குறிப்பாக நல்ல வலிமையோட இருக்கக்கூடிய நேரம் இந்த தை மாதம். நல்லா இருக்குங்க கடகத்துக்கு. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 1லேருந்து 15 தேதி வரைக்கும் நல்ல அற்புதமான பலன்களை நீங்கள் பெற்றிருப்பீங்க. இந்த 15 நாள் இதை தாண்டியும் உங்களுக்கு பண வரவு வருவதற்கான வாய்ப்பு நல்லாவே இருக்கு. எல்லா கிரகங்களும் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவு இரட்டிப்பாக இருக்கும். ஒரு டபுள் ப்ராஃபிட்னு சொல்லுவாங்கள்ல, டபுள் தமாக்கா, அந்த மாதிரியான காலகட்டம் தை மாசத்துல சிம்மத்துக்கு இருக்கு. இப்போ சாதாரணமாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்பீங்க, இந்த பணம் கிடைக்கும், இந்த பணம் வரும்னு. அதுவே கூடுதலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் சிம்மத்துக்கு தை மாசத்துல இருக்கு. செய்கிற வேலை தொழிலில் அதுலேயும் ரெண்டு மடங்கு லாபம், இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய மாதம். இது எப்படின்னா, ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறீங்க, அது 10 ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு மானிட்ரி கெயின்ஸ் முக்கியமாக ஃபினான்ஷியலாக மானிட்ரி லெவலில் சிம்மத்துக்கு ரொம்ப அற்புதமான மாதமாக தை மாதம் இருக்குங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் அது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் ராஜா மாதிரி ராணி மாதிரி வாழ போகிறீங்க. உங்களோட பிள்ளைங்கள்லாம் வந்து ரொம்ப பிள்ளைகள் வந்து கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் இந்த தை மாசத்துல கன்னி ராசிக்காரங்களுக்கு இருக்கு. ஸ்போர்ட்ஸில் ஏதாவது ஆக்டிவிட்டீஸ்ல எல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னா அதுல எல்லாம் பெரிய லெவலில் ஒரு கோல்டு மெடல் வாங்குற லெவலில் டாப் பொசிஷனில் வரக்கூடிய யோகம்லாம் கன்னி ராசியினருக்கு இந்த தை மாதம் இருக்கு. நிறைய போட்டித் தேர்வுகள், போட்டி, அதாவது ஒரு காம்படேட்டிவான விஷயங்கள், அது ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், எக்ஸாம்ஸாக இருக்கலாம், இது எல்லாத்துலேயுமே ஜெயிச்சு காட்டுவீங்க. வெற்றி பெறக்கூடிய யோகமெல்லாம் தை மாதம் அருமையாக அமையும். வீடு, நிலம், இடம் வாங்குவதற்கான யோகமும் கன்னிக்கு தை மாசத்துல அருமையாகவே இருக்கு. துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்க டாப் போஸ்ட்லாம் இருக்காங்க, டாப் மோஸ்ட் பொசிஷனில் தான் அந்த வருஷத்தில் இருக்காங்க. அதோட தை மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல பணம் வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குங்க. திருமண வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும். கல்யாணமே ஆகலைன்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் திருமண யோகம் ஏற்படக்கூடிய மாதமாக அந்த தை மாதம் உங்களுக்கு வழி பிறக்கக்கூடிய மாதமாக துலாமுக்கு இருக்கும்.
புதன் பகவான் 12ல் 9 கூடியவர் 4ல் வந்து உச்சம் பெறுறதுனால இதெல்லாம் நிறைய அற்புதமான பலன்கள் கிடைக்குங்க. அதாவது இதுதான் அதுதான் சொல்ல மாட்டேன், எல்லா ஆஸ்பெக்ட்லையும் ஓவராலாக ரவுண்டு கட்டி இந்த இடத்துக்கும் நல்லது, இந்த இடத்துக்கும் நல்லதுன்னு கிரகங்கள் உங்களுக்கு நிறைய அற்புதமான பலன்களை கொடுக்குறாங்க. நிறைய பண வரவு இருக்குது. யாராவது கணவன் மனைவியெல்லாம் பிரிஞ்சிருக்காங்க, ஏதாவது கருத்து வேற்றுமையினால் ஒரு சண்டையினால் பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்கெல்லாம் திரும்ப ஒன்றா ஒரு யுனைட் ஆகிறதுக்கான மாதமாக தை மாதம் இருக்குது துலாமுக்கு. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்லவே வேணாங்க, அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம், நற்பலன்களை அள்ளி கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். உடல் ஏதாவது நோய் தொந்தரவெல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் குணமாகக்கூடிய காலகட்டம். ஸோ ஹெல்த் ஆஸ்பெக்டில் ரொம்பவே பெட்டராக இருக்கக்கூடிய காலகட்டம். மனசில் இருந்து வந்த தேவையில்லாத அழுத்தமெல்லாம் வந்து எல்லாமே தீரப்போகுது. ஒரு விடுதலை அடைஞ்சு போல ஒரு பெரிய ரிலாக்ஸிங்கான ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு மாதமாக தை மாதம் இருக்கும். ராசிநாதன் உச்சமாக வர்றதுனால காதல் மலரும், இளமை திரும்பும் மனதளவிலையும் உடல் அளவிலையும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. திருமண யோகம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கை தை மாதத்திற்கு பிறகு இந்த இப்போயே அந்த ஃபவுண்டேஷன் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். காதல் மலரக்கூடிய காலகட்டம், செல்வம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், ஃபினான்ஷியலாகவும் கெயின்ஸ் இருக்குது. திருமண யோகம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலையெல்லாம் தை மாதத்தில் பாசிட்டிவாக இருக்குது. ஃபாரின் போகிறவங்க அந்த அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதெல்லாம் ரொம்ப சூப்பராக எக்ஸலண்ட்டான டைம் இது. திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி அதிர்ஷ்டம்லாம் வந்து இந்த டைம் அற்புதமாக தனுசுக்கு அமைஞ்சிருக்கு. மகரம். மகர ராசிக்காரங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏன்னா 12 கூடியவர் 6ல் மறையிறார். தங்க நகைகள்லாம் வாங்குறதுக்கான பாக்கியம் இருக்கும். ஏதாவது அடகு வச்சிருக்கீங்க, அந்த நகையெல்லாம் திரும்ப மீட்டு எடுப்பீங்க. கோல்டு சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதெல்லாம் செய்வீங்க. தங்க பத்திரங்கள் வாங்குவீங்க. பாருங்க நான் எவ்வளோ தங்கம் சொல்கிறேன்ட்டு. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு டைம் இது.
அது தவிர பார்த்தீங்கன்னா சுற்றுலா போகிறதுக்கு, ஏதாவது ஜாலியாக குடும்பத்தோட ஃபேமிலியோட ஒரு ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான டைம் அது ஸ்பெண்ட் பண்ணவும் செய்வீங்க. குடும்பத்துக்கு கொஞ்சம் நேரம் செலவு பண்ணுறதுக்கான சூழ்நிலை இந்த மாதம் இருக்குது. ஃபேமிலியோட மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. கும்பராசி பார்த்தீங்கன்னா இப்போது எனக்கு தெரிஞ்சு தை மாதம் ரொம்ப திருப்பு முனை தரும் மாதமாக கும்பத்துக்கு இருக்கும். நிறைய பிரச்சனையெல்லாம் பார்த்து வந்துட்டாங்க அவங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆவாங்க. பந்தயங்கள்லாம் எதாவது இருந்துச்சுன்னா அதில் வெற்றி ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் கண்டிப்பாக இவங்களுக்கு உண்டு. லாபங்கள் அதிகரிக்கும். நண்பர்களால் ஏதாவது ஒரு பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய மனுஷங்களோட சந்திப்பு கிடைக்குங்க. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளானட்டோட பொசிஷன்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது மாமனாரோட சொத்து, இடங்கள், கார், நகை இதெல்லாம் வந்து இவன் கைக்கு வந்து சேர்ற யோகம் இருக்குது இந்த மாதம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. சாதாரணமாக செய்கிற விஷயத்தில் கூட அசாத்தியமான லாபங்கள் கிடைக்கும். தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கும்பராசிக்கு தை மாதம் முழுக்க இருக்கு. இறுதியா நிறைவா மீனம். மீன ராசிக்கு 2026 தை மாதம் உங்களுக்கான மாதங்க இது. அந்த அளவுக்கு அற்புதமாக காலகட்டம் இருக்கு. பிப்ரவரி 20 பிப்ரவரி எண்டு வரைக்குமே உங்களுக்கு அமோகமான நல்ல பலன்கள்லாம் இருக்கு. 10ஆம் இடத்திற்கு அனைத்து கிரகங்களும் போகுது. 10இல் பாவி இருந்தால் அரசனை போல யோகம் ஏற்படும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இது ஐதீகமும் கூட. அதனால உங்க வாழ்க்கையே மாறக்கூடும். ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸு, மாமனார் விஷயத்துல நல்ல ஏற்றம் இருக்கு. லாபம் பன்மடங்கா உயரப்போகுது எல்லா வகையிலையும். மற்றவங்க உங்களை மதிப்பாங்க. அதுக்கான சூழ்நிலையெல்லாம் எக்ஸலண்ட்டாக தை மாதம் முழுவதும் இருக்கு. அனைத்து அன்பர்களுக்கும் என் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்னொரு முறை சொல்லுகிறேன், வாழ்த்துக்கள். Thank you.